ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி?
Ginger biscuits.
ஆ இஞ்சி பிஸ்கட் தான் செய்ய போகிறேன் நண்பர்களே. நெடுக எனக்கு இது செய்யணும் செய்யணுமென்று ஆசை. ஆனால் இன்றைக்கு தான் எனக்கு நேரம் காலம் எல்லாம் கைகூடி வந்துள்ளது. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவையான இஞ்சி பிஸ்கட் செஞ்சு ஒரு போத்தலில் போட்டு வச்சோம்னா செம்மையாக சாப்பிடலாம். ஏன்னா இப்போ மழை காலம் வந்துட்டேன் நான் தம்பி. அப்போ பார்த்தீங்கன்னா பின்னேரங்களில் டீ டைமில் மழை காலத்தில் கூடுதலாக பசிக்கும். அப்போ இந்த குட்டி குட்டி பசி வார டைம் இல்லாமல் இது செம்மையாக அடுத்து சாப்பிடலாம் நண்பர்களே. அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க சூப்பரான சுவையான நல்ல டேஸ்டான இஞ்சி பிஸ்கட் செய்யலாம். வாங்க செய்யலாம், வாங்க வாங்க. இஞ்சி பிஸ்கட் செய்கிறதுக்கு இதில் இஞ்சி எடுத்திருக்கணும். ஒரு இருநூறு கிராம் மாதிரி இஞ்சி எடுத்திருக்கணும். இதை வந்து நல்லா அரைச்சி எடுக்கணும். இதில் பவுடர், இஞ்சி பவுடர் அந்த என்னன்னு சொல்கிறது, வேர்க்கம்பாக்கி பவுடராக கூட இருக்கும். அது கூட சில பேர் சேர்ப்பினா நான் ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி அரைச்சி செய்ய போகிறேன்னு என்ன. இதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்ப்பேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு மூடிட்டு இங்கே பாருங்க, எங்கள்கிட்ட மிக்சி கப்பில் வச்சுட்டு இப்படி அரைச்செடுப்போம். அதில் பட்டை அரைச்சிருப்போமா. இப்போ வாங்க அரைச்சாச்சு. இனி இதை நாங்கள் வடிச்செடுப்போம். இப்படி ஒரு துணி வச்சு தான் வடிச்செடுக்க போகிறோம். இது ஈரம் ஏன்னு சொன்னால் களி வச்சு நான் நண்பர்களே மா வச்சுட்டு, ஆனால் மழையால் வடிவ காய இல்லை. ஜுடு இல்லை மழை இல்லையே வாங்க போகிறார் போய். கடும் மழை நண்பர்களே, கடும் மழை. என்ன வாங்கி வந்துருக்கீங்க இங்கே தம்பி? அப்போ என்ன வாங்கி வந்துருக்காரு பேர் பார்ப்போம். மாம்பழம், மங்குஸ்தான் பழம். இதுதான் நண்பர்களே மங்குஸ்தான். உங்களுக்கு தெரியும் இருந்தாலும் நானும் சொல்கிறேன் மங்குஸ்தான். அதுக்கு பிறகு இது நல்ல விளாட் மாம்பழம். ம் இதுக்கு புட்டை வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். வேறுங்க இது எல்லாத்தையும் வலிச்சு போட்டு இந்த மாதிரி புளிஞ்செடுப்பேன். இப்படி துணியில் புளிஞ்சு எடுத்தோம்னா தும்புகள் தூசிகள் வராது. பாருங்க, நல்லா புளிஞ்செடுக்கணும். நல்ல இஞ்சி சாறு.
இவ்வளோத்தையும் குடியுங்களேன்.
சி போட்டா நீ குடிக்கிறியா இருக்க? ம் குடிச்சு பாருங்க. கொழுப்பெல்லாம் கேட்டேன் குடிக்கிறிய? ஆளை பேர தான் குடிக்க மாட்டார், என்ன குடிக்கட்டா? பார்த்தீங்களா நண்பர்களே சேட்டியே? இப்போ பாருங்க நண்பர்களே, இதில் பட்டை எடுத்துருக்கிறேன். இந்த பட்டை ஒரு ரெண்டு நாலு ஆறு கராம்பு எடுத்துருக்கிறேன். இதை இடிச்சு எடுப்பேன் நல்லா பவுடராக. உங்கள்கிட்ட இந்த பவுடர் இருந்தால், கராம்பு பவுடர், கருவாப்பட்டை பவுடர் இருந்தால் நீங்கள் பவுடர் சேர்க்கலாம். நான் இதை இடித்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்க போகிறேன். நல்லா பவுடர் பண்ணி எடுப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இடித்தாச்சு. இதில் இருக்கட்டும். இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க நாங்கள் ரெடி பண்ணுவோமா. இதில் பட்டர் எடுத்துருக்கிறேன். பட்டர் பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று ஆறு. ஒரு ஒரு இது வந்து எத்தனை கிராம்ண்டா இருநூற்றி ஐம்பது கிராம் பட்டர். நான் சேர்க்குற பட்டர் வந்து ஒரு இருநூறு கிராம் மாதிரி சேர்க்குறேன். சரியா? இருநூறு கிராம் மாதிரி பட்டர் சேர்த்துருக்கிறேன். மிச்சம் இருக்கட்டுக்கும். இதில் சீனி எடுத்துருக்கிறேன், சீனி சேர்ப்போம். ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் இப்போ நாங்கள் பீட் பண்ணி எடுப்போம். நல்லா பீட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த பட்டர் வந்து கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவுக்கு நாங்கள் பீட் பண்ணி எடுக்கணும். வலிச்செடுப்போம். சரிங்களா? இந்த மாதிரி எடுத்து போட்டு இங்கெல்லாம் முட்டை எடுத்துருக்கிறேன். ஒரு முட்டை. இந்த முட்டையை உடைச்சி பார்த்துட்டு தான் நான் சேர்ப்பேன். வாவ், நல்ல முட்டை. அப்புறம் நாங்கள் சேர்ப்போம். ஒரு முட்டை தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் பீட் பண்ணி எடுப்பேன். இப்போ பாருங்க, நல்லா பீட் பண்ணி விட்டாச்சு. பார்த்தீங்களா, பட்டரெல்லாம் நல்லா வெள்ளை கலரில் வந்துட்டு. இனி இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கணக்கையில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி விட்டுருப்பேன். விட்டுட்டு இதையும் பீட் பண்ணி எடுப்பேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி இஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்ப்போம். பார்த்தீங்களா, சேர்த்து இதையும் பீட் பண்ணி எடுப்போம்.
இப்போ இந்த மாதிரி பீட் பண்ணியாச்சு. இனி இதில் ஓரங்களை இந்த மாதிரி வலிச்சு எடுத்துட்டு இது இருக்கட்டுக்கு. இனி பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் மாவை அரிச்சு எடுக்க போகிறேன். இங்கெல்லாம் மாவு எடுத்துருக்கிறேன், மாவை அரிச்சு எடுப்போம். உங்களுக்கு அளவுகள் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், நீங்கள் பாருங்க. மாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிகள் பட்டிருக்கும், அதெல்லாம் மாவை அரிச்சு எடுக்கிறது. இந்த மாதிரி எல்லா மாவையும் அரிச்செடுப்போம். இதில் வந்து கராம்பையும் பட்டையும் இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் அரிச்சே சேர்ப்போம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த துண்டு துண்டுகள் தேவையில்லை, பவுடராக இருந்ததை போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கிங் சோடா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்க்குறேன். இனி பேக்கிங் பவுடர் பேக்கிங் பவுடர் சேர்க்குறேன். ஒன்று ஒன்றரை சேர்த்துட்டு இதையும் அரிச்சு விடுவோம். அரிச்சு போட்டு அன்றைக்கு செஞ்ச மாதிரி தான் கேக்குக்கு எல்லாத்தையும் திருப்பி திருப்பி எடுத்துருக்கோம், அரிச்சு எடுப்போம். அப்படி இனி மா சேர்க்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முதல் கலந்து விடுவோம். இந்த மாதிரி இதாலையும் கலக்கலாம், இல்லாட்டிக்கு இதால் இந்த மாதிரி நல்லா வடிவாக கலக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு போட்டு கலந்தெடுப்போம். இப்போ எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வடிவாக இப்படி கலந்தெடுத்துட்டு முதல் அதுக்கு பிறகு கையால் கலப்போம். பார்த்தீங்களா, கணக்காக வந்திருக்குமா. இனி கையால் கலந்தெடுப்போம். இப்போ பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி குழச்செடுத்தாச்சு. பார்த்தீங்களா, நல்லா கணக்காக வரும் நாங்கள் மாவு எடுத்த வேண்டாம் இந்த மாதிரி. இனி எங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அளவு கரண்டி இருந்துச்சுன்னா ஒரு அளவு கரண்டியால் அளந்து கூட எடுக்கலாம். இதோட நீங்கள் பிஸ்னஸாக கூட செய்யலாம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு செய்கிறன்றபடியாக நான் கணக்காக இந்த மாதிரி எடுத்து ஆக பெருசாகவும் வேணாம், ஆக சின்னதாகவும் வேணாம், கணக்காக எடுத்து வடிவாக தட்டணும். பாருங்க வரேன், நல்லா உருட்டி போட்டு அப்போ தான் அந்த நல்ல ஒரு ஷேப்பாக வரும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் மாற்றி மாற்றி இப்படி உருட்டணும். இப்படி அமர்த்தி விட்டுட்டு பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு இங்கே சீனி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சீனியில் இப்படி போடலாம். விருப்பம் இல்லாட்டிக்கு உங்களுக்கு போடாமலும் விடலாம். ஆனால் போட்டால் நல்லாயிருக்கும். அப்படி இதில் இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்செடுப்போம். அடுப்புலேயும் வச்சு பார்ப்போம் என்ன. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. மற்றது இருக்குது மிச்சம் பாருங்க அவ்வளோ. அதை நான் இதை வச்சுட்டு தான் வைக்கணும். இது வந்து அடுப்பில் வைக்க போகிறேன். இதில் வந்து வைப்போம் வாங்க. அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். கம்பி எடுத்துகிட்டு வைப்போமே என்ன. வரேன். டெம்பரேச்சர் வந்து நூற்றி எண்பது வச்சுருக்கிறேன். டைம் வந்து ஒரு இருபது நிமிஷம் வச்சுருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பில் வந்து இந்த கிண்ணத்தை ஸ்டாண்டை வச்சு நல்லா சூடாகிட்டு பாருங்கள். இதையும் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு என்ன தம்பி. இதுலேயும் வச்சு பார்ப்போமே என்ன. சுற்றும். இப்போ மூடிட்டு இது தனிச்சு தான் விட்டுருக்கேன். இதையும் ஒரு இருபது நிமிஷத்தால் பார்ப்போம் எப்படி வருதுங்கிற இஞ்சி பிஸ்கட்டுன்னு. சரியா பார்ப்போம் வாங்கவா. டைம் சரி. உடனே பார்த்தா அவியாத மாதிரி தான் இருக்கும், உள்ளுக்கு அமர்த்துப்படும். அது கொஞ்சம் ஆற விடணும். ஆற தள்ளி சுற்று. இல்லை இல்லை உடனே பார்க்கக்கூடாது. உடனே பார்த்தா எப்படி இந்த அமர்த்துப்படுற மாதிரி இருக்கும், அவியாத மாதிரி. கொஞ்சம் ஆறணும். ஆறணுன்னான்னு பார்க்கலாம். ஆனால் அவிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, திருப்பி காட்டுறேன். மற்ற பக்கம் கலர் மாறி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, ஆறணும்.
வா.
ஆறணுன்னா பார்ப்போம். இங்கே அடுப்பில் வச்சதை பார்ப்போம். இதுவும் பாருங்க அவிஞ்சிட்டு. ஆனால் அந்த சீனி கீழே அட சீ கீழ்ப்பக்கம் போட்டுனாங்கல்ல, அது உருகி இருக்கு என்ன இதுக்கு. ம் ஆனால் அவனில் வச்சது பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு. அதான் வித்தியாசம் ரெண்டுக்கும்.
ஏன் தெரியுமா இந்த இது வைக்கல நீங்க ஆயில் பேப்பர்
ம் இது ஆயில் பேப்பரா என்ன? அடடா, அது வச்சிருந்தா உருகி இருக்காதேன். ம் ம் அதான் நீங்கள் அடுப்பில் வைக்கிறேன்னா ஆயில் பேப்பர் வச்சு வைங்க.
அதுவும் சேர்ந்து அப்படி ஒட்டுப்பட்டு வந்திருக்கு மறைஞ்சு.
சரியா? இப்போ இது ஆறினோன்னு பார்ப்போமா. வாங்க இப்போ பார்க்கலாம். ம் இப்படி சத்தம் கேட்கணும் பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்குது நண்பர்களே, வேறு லெவல் வாசம் அப்படி அந்த வந்து கொண்டே இருக்குது. அந்த இஞ்சியிட வாசம் என்ன விட்டு இங்கே உடனே நாங்கள் அவன்லேருந்து இறக்கினோடனே பார்த்தா இந்த இது மாதிரி இருக்கும், பச்சை மாதிரி அமர்த்துப்படும், அவியாத மாதிரி. ஆனால் கெடுப்பட்ட ஐயோ அவிய இல்லையேன்னு திருப்பி வச்சோம்டா அவ்வளோ தான். அது இறக்கி வச்சோம்டா கொஞ்சம் நேரத்தால் அப்படியே தண்டை பாட்டில் நல்லா உருகி வந்துடும் நல்லா. இங்கே பார்த்தீங்களா சூப்பராக வருது. இப்போ பாருங்க, மிச்சம் இருக்கிறதை நான் அதே மாதிரி செஞ்செடுக்க போகிறேன். கணக்கா இது வந்து நீங்கள் அடுப்பில் வைக்கிறாக்கள் ஆயில் பேப்பர் போட்டு வையுங்க, சரியா? ஆயில் பேப்பர் போடாட்டிக்கு இப்படித்தான் இந்த மாதிரி தான் உருகி இந்த கருத்து வந்துடும் பின்னால்.
அது உரியுது சீனி.
அவன் ம் அவன் அவன் இல்லாத ஆக்கள் நீங்கள் இந்த மாதிரி ஆயில் பேப்பரை போட்டுட்டு பேக் பண்ணி எடுங்க. அவன் இந்த ஆயில் பேப்பர் போட்டோம்னா அந்த உருகாது பின்னால். பார்த்தீங்கன்னா எப்படி வந்துச்சுன்னா அந்த மாதிரி வரும். இப்போ இதையும் டக்குண்டு பேக் பண்ணி எடுப்போம். இந்த மாதிரி சின்னனா வேணுமெண்டா நீங்கள் சின்னனா எடுக்கலாம், பெருசாக வேணுமெண்டா பெருசாக எடுக்கலாம். நான் கணக்கான சைஸுக்கு எடுக்கிறேன்னா. இப்போ பாருங்க, எங்கள்கிட்ட இஞ்சி பிஸ்கெட் எல்லாம் ரெடி. இஞ்சி பிஸ்கெட்டுன்னு சொல்லலாம், இஞ்சி குக்கீஸ்ன்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். சரியா நண்பர்களே? இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட பிளேண்டியும் போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தொதோல் கிண்ட போகிறோம் இன்றைக்கு. இது வந்து லண்டனுக்கு போகிறதுக்கு தொதோல் ஒன்று கிண்ட போகிறோம். தேங்காய் பால் எல்லாம் புளிஞ்சாச்சு. அங்கால பயறு வறுத்துருக்கிறேன். இனி அதில் கோதெல்லாம் முடைக்கணும், முடைச்சி போட்டு இப்போ தொதோலும் கிண்டணும் நண்பர்களே. அதுக்குள்ளே நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன் வாங்க. அதில் பிளேண்டியும் போட்டாச்சு பார்த்தீங்களா? வாங்கோ சாப்பிடலாம். பார்த்தீங்களா சூப்பராக யோசித்து யோசித்து நானே எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். வாங்க நண்பர்களே பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது. உடனே பார்த்தா அவியாத மாதிரி இருக்குது. மகன் சாப்பிட்டார், எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. அந்த என்ன உருளியில் அந்த இதெல்லாம் டேஸ்ட்.
ம் ம்
இஞ்சி இஞ்சி வாசம் அந்த மாதிரி.
உண்மையாக இருக்குண்டா.
ம். உண்மை.
ம்
ம்.
அப்படியே அந்த நாங்கள் கடையில் வேண்டுவோம் அதோட சுவையே இருக்குது இஞ்சி. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இஞ்சி பவுடரும் போட்டு செய்வினம், வேர்க்கம்பு காய வச்சு. ஆனால் இப்படி இந்த ஃப்ரெஷ்ஷாக சாறு போட்டு செய்கிறது நல்லா இருக்குது.
சூப்பர்.
ம் ம்
வேற லெவல்.
நறுக்கு முறுக்குன்னா
ம், நல்லா ரொம்ப.
இங்கே பாருங்க நம்மளே செம்மையாக இருக்குது. போத்தல போட்டு வச்சுட்டேன். நறுக்கு முறுக்குண்டு அவன் என்னன்னா நீங்கள் அடுப்பில் கூட செய்யலாம். நான் வந்து ஆயில் பேப்பர் போடாதாலும் அந்த சீனி வந்து உருகிட்டேண்ணே. உங்கள் ஆயில் பேப்பர் போட செய்யுங்க.
உண்மைக்கும் அந்த கராம்பு பட்டையெல்லாம் போட்டு நாங்கள் அதில் வாசம் இஞ்சி எல்லாம் சேர்ந்து ஒரு உரைப்பு தன்மையும் கொடுக்குது. என்ன
சூப்பராக
சீனி உள்ளுக்கு குறைச்சி தான் போட்டேன் நான் முதல் பீட் பண்ணிக்க. அந்த மேலால் போட்டிருக்கோம் தானே, அது நல்லா இருக்கும். ம் ஆமாம்,
சூப்பர்.
அவ்வளோ நம்ம என்ன சுடுது அந்த அப்போ இறக்கினது. நீங்களா?
அப்பாய் தானே
ம் நல்லா இருக்கு. என்ன அது?
சூப்பர் அந்த சார்.
ம் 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 வேறு லெவல். அவர் சுட சுட நாங்கள் பிளேனையும் போட்டிருக்கோம். சுடுது.
சாயமெல்லாம் கணக்காது
சீனி போட இல்லையா?
போட்டுதான் குறைஞ்சுமா பயன்
அந்த இந்த இனிப்புக்கு தெரியுது இல்லை. செம்மையாக இருக்குது நண்பர்களே, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த நாங்கள் நீ ஒரு போத்தலில் போட்டு வச்சுட்டு நின்னச்ச நேரம் எடுத்து எடுத்து சாப்பிட வேண்டியதான். பின்னேரத்தில் டீ குடிக்க சாப்பிடலாம், இடையில குட்டி குட்டி பசி வரும் அந்த டைமில் சாப்பிடலாம். காலையில் ஜூட் வேலையை போய் போய் சில சாப்பாடு செய்ய லேட்டானா எடுத்து சாப்பிட்டு போயிடலாம். அப்படி ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே வீட்டில் செய்து பாருங்கள். இஞ்சி பிஸ்கெட் செம்மையாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. செம்மையாக வந்திருக்கு நண்பர்களே, இங்கே பாருங்களேன். என்னாலேயே நம்ப முடியாமல் இருக்குது தெரியுமா? இஞ்சி ஆச்சரியமானால் உண்மை. இது பார்க்க கிட்டத்தட்ட இந்த கல்பனிஸ் மாதிரி சேப் அடிக்குதேன்னு தெரியுமா, மேலால சீனி போட்டதால.
சீனி சீனி போட்டு
ஆனால் கல்பனிஸ் இல்லை சரியா, இது வந்து இஞ்சி குக்கீஸ் இல்லாட்டிக்கு இஞ்சி பிஸ்கெட் என்று சொல்லலாம். நீங்கள் என்ன பேர் வைக்கிறீங்க?
பார்வைக்கு வந்து கச்சா பிஸ்கெட் மாதிரியும் இருக்கு பார்வை.
ம்
ஆனால் டேஸ்ட்டுகள் வேறு வேறு.
கச்சான் பிஸ்கெட். ஆனால் கச்சான் ம் கச்சான் பிஸ்கெட் மாதிரியும் இருக்குது. ஆனால் சாப்பிடக்க தெரியும் அதில் இது கச்சான் பிஸ்கெட் இல்லை, இது இஞ்சி பிஸ்கெட் தெரியும்.
இது இஞ்சி பிஸ்கெட்.
அந்த இஞ்சியோட சாறு உடனே விட்டுட்டாங்க தானே, அந்த உரைப்பு. ஆ செம்மையாக இருக்கும் உண்மை. ம் நறுக்கு முறுக்குறீங்க அப்படி ரெண்டு சாப்பிட்டு தான் அன்றைக்கி அழும்புறேன் இந்த இடத்த விட்டு. தொதல் கிட்ட முதல் தெம்ப சாப்பிட்டுட்டு தான் அழும்புறது என்ன. பாய் பாய்.